ஒரு தீவிரமான கனமழைக்குள்ள நம்ம போக போறோங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னடா ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டுமே மழை வந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் மழையை காணுமே அப்படின்னு சொல்லி பலரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரப்போகிற ஒவ்வொரு நாளும் நமக்கு மழையினுடைய தீவிரமாக இருக்கக்கூடிய நாள் தான். இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு கூடுதல் மழையும் கிடைக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிக அளவில் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல தான் போகிறோம். பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்கு. தயவு செஞ்சு எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்களில் மழை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் ப்ரோன்னு சொல்கிறவங்க உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்த நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. வரப்போகிற நாட்களில் எந்த அளவிற்கு இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம். இந்த ஜூலை மாதத்துல வர அதிக அளவில் நமக்கு மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் கடைசி நாட்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு தொடர்ச்சியில பல பகுதிகளில் நமக்கு வெ வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்போ இது அப்படியே அங்கே மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த கனமழையானது தீவிரமடையும். அனைத்து மாவட்டத்திற்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க தான் போகுது. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் குறைஞ்சது மிதமான மழையாவது பதிவாகிறோம். அதில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கிறோம். அதனால் மழையே கிடையாது போல, மழை வராது அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. கொஞ்ச நாள் அப்படியே மழை வராதது போல் தான் இருக்கும். வெயில் அப்படியே பகல் நேரங்களில் இருக்கிறது போல தான் தெரியும். ஆனால் நமக்கு கனமழைன்னு சொல்லி வரும்போது தான் அது எந்த அளவிற்கு மழை தீவிரமாக போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஒரு தீவிரமான கனமழை கடலோர மாவட்டங்களில் காத்திருக்கு. இன்றைய மழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் மிதமான மழையாக ஆரம்பிக்கும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இத்தனை நாட்கள் உங்களுக்கு பகலில் வெயில் வந்திருக்கலாம். இதற்கடுத்து வரும் நாட்களில் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது சற்று தீவிரமாக போகுதுங்கிறதுனால தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். சென்னை பகுதிகள் சற்று பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் உறுதியாக பாதிக்கப்படும். எப்போங்க இந்த மழையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் முதல் வாரங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம். இப்போ இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சில இடங்கள்ல இரவுல மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். சில இடங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல மழை தீவிரமா இருக்கும். சில மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள்ல மழை பெய்யும். எது எப்படி இருந்தாலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவு நமக்கு சரியாக பெய்ய போகுது. நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கலாம். சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்கள்ல, சில மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள் இருந்தாலும் அந்த நேரங்கள்ல வித்தியாசம் இருந்தாலும் மழை பொழிவுல எந்த மாற்றமும் இருக்க போறது கிடையாது. கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திற்கும் மழை பெய்யும். குறைஞ்சபட்சம் ஒரு மிதமான மழையும் அதிகபட்சம் ஒரு கனமழை தீவிரமும் நம்ம பார்க்க போறோம். அடுத்தபடியாக வட தமிழக உள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்.
டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னது போல மிதமான மழை மட்டும் தொடரும். உள் மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. இப்போ தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இப்படி இந்த மாவட்டங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் எங்கெங்கெல்லாம் கனமழை வரும் நாட்களில் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி இந்த இரண்டு மாவட்டங்களில் ஆகஸ்ட் முதல் வாரங்களில் கனமழை சற்று தீவிரமாக இருக்கும். ஒன்று இரவு நேரங்களில் மழை பெய்யலாம், அப்படி இல்லைன்னா மாலை நேரங்களில் மழை வரலாம். இது வரைக்கும் மழை வரலங்க, இனிமேல் மழை வந்துட போதா என்ன அப்படின்னு சொல்லி அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். நிச்சயமாக நமக்கு மழை பொழிவு தீவிரமாகும். புதுக்கோட்டை, திருச்சி, அதுக்கப்புறம் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தான் போகிறது. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் இது போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் போன்ற பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு மழை வருமா அப்படின்னா உறுதியாக நமக்கு மழை இருக்கு. மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். நேற்றைக்கு கூட கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சில பேர்லாம் நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த உள் மாவட்டங்கள்ல மழை சரியாவே இல்லைங்க, ஒரே வறட்சியா இருக்கு, பகல் நேரங்களில் வெயில் தான் வருது, சில இடங்கள்ல வறண்டு போய் காணப்படுது அப்படிங்கிற அளவுக்கு மெசேஜ் வந்து நீங்க கொடுத்துருந்தீங்க. உங்களுடைய கமெண்ட் எல்லாமே நம்ம பார்த்திருந்தோம். அதிலும் குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை பகுதிகள்லாம் எங்களுக்கு மழை ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிதாக வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல, எப்போதான் இந்த மழை வரப்போகுது, நாங்களும் இந்த மழைக்காக காத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. இந்த ஆகஸ்ட்டும் செப்டம்பரும் தான் உங்களுக்கு அதிக அளவில் மழை பெய்ய போகுது அப்படிங்கிற தகவல் நம்ம முன்னாடியிலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு மாதங்கள் ஆகஸ்ட்டும் செப்டம்பரும் அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்கும், நம்பிக்கையோடு இருக்கலாம். கண்டிப்பாக அந்த கனமழையினுடைய தீவிரம் இந்த இரண்டு மாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப கடுமையான மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு கடலோர மாவட்டங்கள்ல அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்போ பாருங்க எந்த அளவிற்கு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் முன்னேற போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இவ்வளோ நேரம் விரிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களிலும் இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல பரவலாக கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலியில நமக்கு நல்ல ஒரு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல பத்து சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவாயிருக்கு திருநெல்வேலியில. அதிகரிக்கும் மழை வாய்ப்பு நிச்சயமாக அதிகரிக்கும். திருநெல்வேலி, சிவகங்கை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழையானது பதிவாகும். ஒரு நாள் முழுவதும் நமக்கு மழை வந்து மாவட்டங்கள்ல வரல அப்படின்னாலும் கூட ஒரு சில மணி நேரங்களாவது நமக்கு கனமழைங்கிறது இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம்.
பகல் நேர வெப்பநிலை எல்லாமே நமக்கு அடுத்து வரும் நாட்களில் சற்று ஒரு முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கு. மாலை இரவுல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு காற்றுடன் கூடிய கனமழையும் நிச்சயமாக பதிவாகும் நண்பர்களே. ஆகவே தென் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை உண்டு. மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நீங்கள் மழை பொழிவு எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஏற்கனவே சில இடங்கள்ல நீர்ல மூழ்கிட்டு இருக்கு வெள்ளத்துல. பல இடங்கள் நம்ம எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போலவே நிறைய மாவட்டங்கள், நிறைய பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் நிலச்சரிவு மற்றும் கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் இந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரிலும் நமக்கு தொடர்ச்சியாக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாரிலும் பலத்த மழை இருக்கும். கொடைக்கானல்ல ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னா கொடைக்கானல்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கொடைக்கானல் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னும் கேட்டிருக்கீங்க. கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். கொடைக்கானல் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் கிடையாது, இருந்தாலும் கனமழை வந்து பதிவாகும். ரெட் அலர்ட் அப்படிங்கிறது வந்து நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த விட்டு விட்டு கன முதல் மிக கனமழையும் மலை பகுதிகளில் எதிர்பாருங்க. கன்னியாகுமரி, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும் அடுத்து வரக்கூடிய நாட்களில். கர்நாடகாவில் இனி வரும் நாட்களில் அதி கனமழை பதிவாக வாய்ப்பு இருப்பதால், ஏன்னா அங்கே வந்து ரெட் அலர்ட்டுங்கிறது கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்னைக்காச்சும் ஒரு நாள் ரெட் அலர்ட் அப்படின்னா கர்நாடகாவில் தினந்தோறும் ரெட் அலர்ட் தான். எந்த நாள் எடுத்தாலும் ரெட் அலர்ட் தான். ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவுங்கிறது காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் சரி, வடக்கு கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே மழை குறையவே இல்லை. அப்போது சில சமயங்கள் அப்படியே மழை குறைஞ்சது போல இருக்கும். அப்புறம் சட்டென்று மழை தீவிரமாகி அதிக அளவில் நமக்கு வந்து நீர் வரத்து நம்ம வரதெல்லாம் பார்த்துருக்குறோம். தொடர்ச்சியாக கர்நாடகா பகுதிகளில் ஒவ்வொரு நாளுமே நம்ம ரெட் அலர்ட் தான் சொல்ல முடியும் கடலோர பகுதிகளுக்கு. ஏன்னா அங்கே வந்து அதிக அளவு நமக்கு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு என்னங்க, அங்கே மழை வர்றதுனால தமிழ்நாட்டிற்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்களில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கன அடியிலிருந்து இரண்டு லட்சம் கன அடி வரைக்கும் திறப்பதற்கான சூழல் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு மழையும் இனி வரும் நாட்களில் ரொம்ப தீவிரம் அடையும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்கப்பட்டு வருது. மேட்டூர் அணையிலிருந்தும் அதிக அளவு நீர் திறக்கப்படும் என்பதால் காவிரி கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இப்போ அணைகளிலிருந்து நமக்கு உபரி நீர் தான் திறக்க போறாங்க. இப்போ வந்து பாசனத்திற்கு வந்து நீர் திறக்க போறது கிடையாது. வரப்போகிற மொத்த தண்ணீரையும் அப்படியே வெளியேற்ற போற போறாங்க அப்படிங்கிறதுனால காவிரி கரையோர மக்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.